வணக்கம். ஆரோக்கியமாக வாழும் இந்த தமிழ் பாரம்பரியத்தில் நம்மளுடைய பார்வையில் வன விலங்குகளும் வங்காள விரிகுடாவும். தமிழ் பாரம்பரியத்தில் அதிகமான நதிகள் எங்கே கலக்குது? வங்காள விரிகுடாவில். தமிழ் பாரம்பரியத்தில் அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய கடல் பகுதி நம்மளுக்கு வங்காள விரிகுடா. அதற்கு அடுத்தபடியாக அரபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல். அப்போ இந்த வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் இந்த பகுதிகளில் எல்லாம் நமக்கு மேகமூட்டங்களை தெரிவிக்கக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய குறிஞ்சி நில பகுதிகளில் மலை குன்றுகளுக்கும் மலை காடுகளுக்கும் முல்லை நிலப்பகுதியின் வனங்களுக்கும் மருத நிலத்தின் விவசாய பகுதிகளுக்கும் காப்பு காடுகளுக்கும் ஏனைய விவசாய வேளாண் அபிவிருத்திகளுக்கும் நீரோடைகளுக்கும் வற்றாத ஆறுகளுக்கும் விட்டு விட்டு ஓடக்கூடிய சிற்றாறுகளுக்கும் பெரும் நதிகளுக்கும் அந்த கழிமுக பகுதிகளுக்கும் இந்த சமுத்திரத்திற்கும் உண்டு. ஆக சமுத்திரங்கள் சரித்திரங்களை படைத்து கொண்டிருக்கும் இந்த நல்ல வேளையிலே உங்களை எல்லாம் தரித்திரம் நீக்க ஒருத்தன் உங்கள் தமிழ் பாரம்பரியத்தில் இருக்கிறேன் என்றால் அது எனக்கு பெருமை. ஏனென்றால் இயற்கையின் வழியைத்தான் இந்தியாவின் ஒளியாக மீட்டெடுக்க முடியும், இயற்கை இந்தியாவாக வடிவமைக்க முடியும். தமிழ் பாரம்பரியம் தலை நிமிர்ந்தால்தான் இயற்கை இந்தியாவையே ஆள முடியும். அது உலக பாரம்பரியத்திற்கு உன்னதமான விஷயங்களை பிறப்பிற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்ப இந்த வன விலங்குகளுக்கும் வனங்களுக்கும் வன உயிரினங்களுக்கும் நேரடி தொடர்பு இந்த வங்காள விரிகுடாவில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் என்ன தெரியும்? கடல் அங்கே இருக்கு, காடு அங்கே இருக்கு, மலையடிவாரம் அங்கே இருக்கு, மலைக்குன்று அங்கே இருக்கு, ஏதோ ஒரு நதி ஓடி வருது. அந்த நதியில அன்னைக்கு நம்மளுடைய பாட்டன்கள் கல்லணையை கட்டினார் கரிகாலன், ஏனைய வெளிநாட்டு வரவுகள் அணையை கட்டினார்கள். ஏனைய தமிழ் பாரம்பரிய நமது ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் முல்லை பெரியாறு அணைக்கு முதல் உத்தரவிட்டார். அதற்கு அடுத்தபடியாக அவர் பென்னிக்குயிக் அவர் கட்டி முடித்தார். அதற்கு பிறகு மேட்டூர் நீர்த்தேக்கம் கட்டப்பட்டது. ஏனைய காலங்களில் காமராஜர் ஐயா கட்டினார், கலைஞர் ஐயா கட்டினார், MG Ramachandran ஐயா கட்டினார், ஜெயலலிதா அம்மையார் கட்டினார்.
எடப்பாடி பழனிசாமி ஐயா கட்டினார், ஓ பன்னீர்செல்வம் ஐயா கட்டினார். இப்பொழுது நமது தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கட்ட முயற்சிக்கிறார். ஏனைய நிதி ஆதாரங்கள் உலக வங்கியின் மூலமாக பலவிதமான நீர் தடுப்புகளையும் மண் அரிமானங்களையும் நீர்த்தேக்கங்களையும் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய பேரறிவு ரகசியங்களை காட்டிலும் நம்மளுடைய முன்னோர்களின் பேரறிவு ரகசியம் என்பது இன்றளவும் 2000 3000 ஆண்டுகள் விஞ்சி நிற்கிறது என்றால் அதனுடைய கட்டுமானங்களின் பேரறிவை நாம் சோதித்து பார்க்க வேண்டும், அதன் நுண்ணறிவை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சமீப காலமாக 100 ஆண்டுக்கு பிறகு, 60 ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு 40 ஆண்டுகளுக்கு பிறகு கட்டப்பட்ட அரசாங்க கட்டிடங்கள் எல்லாம் அவல நிலையில் உள்ளன, சிதைந்து கொண்டிருக்கின்றன, சீரழிந்து கொண்டிருக்கின்றன. நீர்த்தேக்கங்களில் கட்டப்படும் மடைக்கரைகள் கூட இடிந்து நொறுங்கி விடுகின்றன. பள்ளி கட்டடங்கள் கூட அங்கே பொலிவு இழந்து விடுகின்றன. இப்படி பல்வேறு வகையான பொதுப்பணித்துறை பணிகளிலெல்லாம் முடக்கங்கள், சுணக்கங்கள், பல்வேறு ஒப்பந்ததாரர்களின் பொறுப்பற்ற செயல் இந்த தமிழ் பாரம்பரியத்தை நிம்மதி இழக்கச் செய்துவிட்டது. வரும் தலைமுறைக்கு இவையெல்லாம் எடுத்துக்காட்டாக இல்லாமல், வரலாறாக இல்லாமல் ஒரு தரித்திரமான வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியலாக மாறிவிட்டது. இன்று முதல் இவர்களெல்லாம் இந்த காணொலியை பார்த்த பிறகு நாம் செய்யக்கூடிய செயல்கள் பல தலைமுறைகளை கடக்க வேண்டும், பல நூற்றாண்டுகளை கடக்க வேண்டும். தமிழ் பாரம்பரியத்தில் நாம் செய்யும் செயல்கள் உலக பாரம்பரியத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடனுக்காக வாழ்ந்தால் அது தமிழ் பாரம்பரியம் அல்ல, உரிமைக்காக வாழ்ந்தால் அது உயர்வான தமிழ் பாரம்பரியம் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். அதனால்தான் வனவிலங்குகளுக்கும் வங்காள விரிகுடாவிற்கும் உள்ள தொடர்பை இங்கு நான் உறுதிப்படுத்துகின்றேன். வனவிலங்குகளில் யானையாக இருக்கலாம், புலியாக இருக்கலாம், சிங்கமாக இருக்கலாம், மானாக இருக்கலாம், வரையாடுவாக இருக்கலாம், உடும்பாக இருக்கலாம், நரியாக இருக்கலாம், ஏனைய பறவைகளாக இருக்கலாம், குரங்குகளாக இருக்கலாம், ஓநாய்களாக இருக்கலாம், பாம்பு கூட்டங்களாக இருக்கலாம், பல்லி இனங்களாக இருக்கலாம். ஏனைய அந்த குறிஞ்சி நிலப்பகுதிக்கு அடுத்து முல்லை நிலப்பகுதி விலங்குகளாகவும் இருக்கலாம். மருத நிலத்தில் உள்ள பசு கூட்டங்களாக இருக்கலாம், ஏனைய நரி கூட்டங்களாக இருக்கலாம், இந்த நீர்நிலைகளில் உள்ள பாரம்பரியமிக்க மீன் இனங்களாக இருக்கலாம், முதலை இனங்களாக இருக்கலாம், ஆமை இனங்களாக இருக்கலாம்.
இவை அனைத்திற்கும் ஐந்தறிவு என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவையெல்லாம் ஆறறிவை காட்டிலும் பேரறிவு மிக்கது என்பதை தமிழ் பாரம்பரியம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இயற்கையையும் இறைவனையும் ஒரே நேர்கோட்டில் போற்றி மகிழ்ந்த பாரம்பரியம் தமிழ் பாரம்பரியத்தையே சாரும். தமிழனுடைய பேரறிவு பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இந்த சிவாலயங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிவாலயங்களில் எப்பொழுதுமே சிவன் என்றால் கடவுள் இல்லை. ஆக இந்த உடலை போற்றி பாதுகாக்கக்கூடிய, உடலை வடிவமைக்கக்கூடிய பேரறிவு தான் இந்த இயற்கை வளங்களும் நலங்களும், இந்த மலை அடிவாரங்களும், இந்த நிலப்பகுதிகளும், இந்த நீர்நிலை பகுதிகளும், இந்த நெய்தல் நிலப்பகுதிகளும் வங்காள விரிகுடாவும் என்பதை புரிந்து வைத்திருந்தான் தமிழ் பாரம்பரியத்தில். அதனால் அவன் குறைவில்லாமல் வாழ்ந்தான், நோயில்லாமல் வாழ்ந்தான், ஆரோக்கியமாக வாழ்ந்தான், ஆனந்தமாக வாழ்ந்தான், இயற்கையையே ஆனந்தமாக கொண்டாடினான். இயற்கை ஆனந்தமாக வாழ்வியலில் அத்துணை பல்கலைக்கழகங்களையும் இன்றளவும் உணவிற்கு பஞ்சமில்லாமல் இந்த உணவு படைக்கும் ஆற்றலை உயிரோட்டமாக விளக்கியவன், விளங்கச் செய்தவன் கல்லிலே கலைநயம் கண்ட தமிழ் பாட்டன்களும் பூட்டன்களும் ஆகும். ஆக இந்த தமிழர் மரபு வழி வழிபாடாக இருக்கட்டும், கல்விச்சாலையின் செயல்பாடாக இருக்கட்டும், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கின்ற உயரிய நெறியில் எழுத்துக்களையும் இந்த உயிர்களையும் உயிரினங்களையும் ஆக 12 ராசிகளையும் 27 நட்சத்திரங்களையும் 18 மெய்யெழுத்துக்களையும் ஆக 12 18 216 உயிர்மெய் எழுத்துக்களையும் 246 உயிரெழுத்தையும் உயிர்மெய் எழுத்துக்களையும் 247வதாக வந்த ஆயுத எழுத்தையும் நஞ்சுக்கொடிகளையும் நாம் போற்றி பாதுகாக்கப்பட்ட தமிழ் பாரம்பரியத்தில் வன விலங்குகளின் மேகதேக கூட்டங்களில் அந்த விளைச்சல், அதனுடைய கழிவுகள், அதனுடைய எச்சங்கள், அதனுடைய மிச்சங்கள், அதனுடைய விளைச்சலில் வந்த தாவர விருத்திகளின் உயிரணுக்கள், உயிரணுக்களின் மிச்சங்களும் எச்சங்களும் அந்த நீர்நிலைகளோடு கலந்து மீன் வளங்களையும் விவசாய வளங்களையும் போற்றி பாதுகாத்து ஏனைய கழிவுகளாக ஆறுகளிலும் நீர்த்தேக்கங்களிலும் கம்மாய்களிலும் குளங்களிலும் நிரப்பி மக்களுக்கு மகிழ்வான வாழ்வை கொடுத்து வேளாண்மை விளைச்சல் பெருக்கங்களிலெல்லாம் நிறைவு செய்து வெள்ளப்பெருக்காக உள்ளப்பெருக்காக ஒரு பலத்த வேகத்தோடு அங்கே வங்காள விரிகுடாவில் கலக்கும் பொழுது அங்கே பேரறிவு இனமான இயற்கை இனப்பெருக்க ஆற்றல் அங்கு பெருக்கெடுக்கிறது. வேகத்தில் பாயும் பொழுது அங்கே ஆண் இயக்கமும் பெண் இயக்கமும் தூண்டப்பட்டு இரண்டர கலக்கப்பட்டு ஒரு சிவாலயத்தின் கருவறையில் எவ்வாறு இனப்பெருக்கம் தூண்டப்படுகிறதோ அந்த மீன் இனங்கள் நல்வழிப்படுத்தப்படுகின்றன. அவை கழிமுகங்களுக்கு எதிர் மீன்களாக படையெடுக்கின்றன. அவையினுடைய இனப்பெருக்கம் உறுதி செய்யப்படுகிறது. ஆக அந்த வங்காள விரிகுடாவாக இருக்கட்டும், இந்திய பெருங்கடலாக இருக்கட்டும், அரபிக்கடலாக இருக்கட்டும், அதனுடைய மேகதேக கூட்டங்கள் மலை முகடுகளை, அந்த வனவிலங்குகளை, வன பாரம்பரிய மரங்களை, பேரறிவு ரகசியங்களை புல் பூண்டுகளோடு இணையப்பட்டு அந்த மேகங்கள் ஈர்க்கப்பட்டு மழைப்பொழிவுகளாக அங்கே பொழியச் செய்கின்றன. அவை அருவிகளாக, ஆறுகளாக இந்த பாரம்பரியம் என்றும் வற்றாத ஜீவநதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஜீவநாடியில் தமிழ் பாரம்பரியம் தழைத்து கொண்டிருக்கிறது. ஆக இயற்கையே ஒரு இனத்தை காத்தது என்றால் தமிழ் பாரம்பரியத்தை மட்டுமே சொல்ல முடியும். ஆகவே வனங்களை போற்றுவோம், வன விலங்குகளை போற்றுவோம், வங்காள விரிகுடாவையும் ஏனைய பெருங்கடல்களையும் போற்றுவோம். அலைபாயும் மனமே, நீ அலையில்லாத அலை என்றும் இல்லாத கடலை நோக்காதே. அலைகளோடு கூடிய கடல்தான் நமக்கு ஆர்ப்பரிப்பை தருகிறது, துள்ளாத மனத்தையும் துள்ள வைக்கிறது. ஆக கடலில் அலைகள் எப்பொழுதும் அங்கே திரும்ப திரும்ப அடித்து கொண்டிருக்கும். நமது எண்ண அலைகள் இயற்கையை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ண அலைகளை உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும் என்று இயற்கை இந்தியாவோடு வணங்கி உங்கள் இயற்கை சின்னையா நடேசன் நன்றி பாராட்டுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.